நம்ம எல்லாருக்குமே தெரியும், thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ் சினிமாவுக்கு டாட்டா காட்டாரு, பாய் பாய் சொல்லிட்டாரு. காரணம் அரசியல் பிரவேசம். இனி நான் வந்து ஒரு முதலமைச்சராக தான் இருப்பேன். அப்படி முதலமைச்சராக ஆகலாலும் கூட தொடர்ந்து அரசியலை பயணிப்பேன், மக்களோட பயணிப்பேன். எனக்கு அரசியல் தான் இனிமே, சினிமா கிடையாது. என்னுடைய கடைசி படம் ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிக்க போகிற படம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அதுதான் இப்போது thalapathy 69 ஜனநாயகன் அப்படிங்கிற பேரில் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் vijay அவர்களோட கடைசி படம் இல்லையா, அதால் அவரை சென்ட் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இப்போ படத்தோட இயக்குனர் நம்ம ஹெச் வினோத் அவர்கள் முடிவு பண்ணிக்கிறாராம். அதாவது என்ன அப்படின்னா, இந்த ஜனநாயகன் படத்தில் விஜய்க்குன்னு ஃபேர்வெல் பார்ட்டி சாங்கை ஒன்று வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுதான் அவரோட கடைசி படம் அப்படிங்கிறனால அவரை வந்து வாழ்த்தியும் சினிமாவில் இதுகாரும் இருந்ததுக்கு நன்றி சொல்லியும் அவருடைய அரசியல் பிரவேசம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு பல வேலைகள் அந்த சாங்கில் இருக்கான். குறிப்பாக அந்த சாங்கோட கண்டென்ட்டு சினிமாவிலிருந்து அரசியல் போகும் vijay அப்படிங்கிற அந்த ஒரு கண்டென்ட் தானா. ஸோ இதில் வந்து விஜயை புகழ்ந்து பாடக்கூடிய மிக 3 பேர் இருக்காங்க. 3 பேருமே இயக்குநர்கள், 3 பேருமே விஜயை வச்சு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்தவர்கள். ஒருத்தர் நம்ம இயக்குனர் அட்லி, vijay வச்சு தெறி, மெர்சல், பிகில்னு 3 பிளாக் பஸ்டரை கொடுத்தவர். அதுக்கப்புறம் நெல்சன், பீஸ்ட் கடுமையாக விமர்சிக்கப்பட்டாலும் ட்ரோல் செய்யப்பட்டாலும் வசூல் ரீதியாக 250 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அவரும் இருக்கார். அடுத்த லோகேஷ் கனகராஜ், vijay வச்சு மாஸ்டர் லியோன்னு 2 பிரம்மாண்டமான வெற்றி படங்களை கொடுத்தவர். ஸோ அப்போ இந்த 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாங்கில் கலந்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு விஜயை வந்து வாழ்த்தவும் பாராட்டவும் போகிறாங்களாம். ஸோ இந்த சாங் இப்போவே பம்பர் ஹிட் அடிக்க போகுதுன்னு உறுதியாக நம்பலாம். யாருக்கெல்லாம் விஜயோட இந்த ஃபேர்வெல் சாங்கில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த 3 இயக்குநர்களை தாண்டி vijay வச்சு எத்தனையோ வெற்றி படங்களை கொடுத்துப்பாரு பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் மாதிரி அவங்கள எந்தெந்த இயக்குநர்கள் இந்த ஃபேர்வெல் சாங்கில் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க பேரை சொல்லுங்கள். அது ஏஆர் முருகதாஸா, தில் தூள் கில்லி தரணியா, இல்லை திருமலைன்னு விஜயோட போக்கையே மாற்றி விட்ட ரமணாவா, யாராக இருந்தாலும் சரி எந்த இயக்குனர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள் அவர் பேரை முன்னிட்டு.